ஒரு 6 வருஷம் நீண்டு இப்போ வந்து திரையில வந்து நிற்கிது. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருமே கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறோம். அண்ட் அண்ணன் கேட்டார், ஹீரோ அடிக்கும் போது அஜித்குமார் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது உண்மைதான். ஸோ அஜித்குமார் மட்டும் இல்லை, ஃபெலிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாத்தான்குளம் மேலே கதை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டோடியல் டெத்ஸ் வருது. ஸோ அதை பற்றியும் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நடக்காம பார்த்துக்கிறது கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அது மாதிரி ஊர்களுக்கு ரோடு வசதிகள் சேர வேண்டிய விஷயங்களுக்கு சேரணும். அதுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய பிஜேபி சேர்க்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விவேக். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் நான் ஷீலாக்காக்கு தம்பியாக பண்ணியிருக்கேன். இதில் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச உண்மையாமே அவங்களுக்கு ஒரு ரியல் தம்பி மாதிரி இதில் நடிச்சேன்னு நம்புகிறேன். அண்ட் இது எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரகிளில் கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 years நானும் இவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். எனக்கும் இதில் each and every step of this movie எனக்கு தெரியும். ஸோ இத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் கேமராமேன் சொல்லி ஆகணும், அந்த making chanceless. And background score அவருக்கும் அண்ட் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஹீரோ சார் அவருடைய அது பயங்கரமான இது, நீங்கள் அது லேட்டர் ஆன் தெரியும். அண்ட் எனக்கு ஒரே ஒரு விஷயம், please support us. Thank you.
கொஞ்சம் வாய்ஸ் வாய்ஸ் சத்தமா பேசு. என்ன சவுண்டா பேசுறேன் சார், டிசர்வ்.
Thank you. First வந்து நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு. நீங்கள் நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு. 6 வருஷம் உழைப்பு.
ஸ்பாட்ல இம்ப்ரவைசேஷன் பண்ணீங்களா?
நீங்கள் என்ன?
இது கன்சீவ் ஸ்கிரிப்ட்? அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு
ஆமாம், ஸ்பாட்டில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ மலை கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். லைக் எப்படின்னா இயற்கை நமக்கு நம்ம நினச்ச மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாது. நம்ம திடீர்னு வந்து வெயில் இருக்கும், திடீர்னு மழை இருக்கும். நம்ம ஷூட் பண்ணுறது வந்து அந்த ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் காட்டுக்குள்ள உட்காந்துருக்கும். சார்ஜ் கூட போட முடியாது. சார்ஜ் போடனா கூட ஒரு 2 மணி நேரம் நடந்து போய் யாராவது சார்ஜ் போட்டு வந்தால் தான் முடியும். என் கூட டீம் எல்லாமே இருந்து பண்ணதுனால தான்.
இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பெரிய பட்ஜெட் ரைட்.
வெனிஸ் தான். நான் ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாக வெனிஸ் தான்.
டைரக்டர், நடந்த கஷ்டம் ஓகே, அங்கதான் படம் எடுத்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்க அந்த ஊருக்கு?
இல்லை சார், இந்த படம் நாங்கள் என்ன இந்த படம் தான் சார் எங்களுக்கு. இது மட்டும் தான் ஒரு டூல் சார். இது மூலமாக தான் ஏதாவது பண்ணணும். அந்த மீடியம் கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்களுக்கு ஏதாவது நடக்கும். அதுக்காக தான் இதை நாங்கள்
இந்த கதை எடுக்க என்ன தோணுச்சு உங்களுக்கு? இது உண்மை சம்பவமா இல்ல ஏதாவது நீங்களே?
இல்லை சார், நிறைய வாச்சாத்தியில் நடந்த சம்பவம்
இல்ல அதுல ஏன் அந்த போலீஸ் எல்லாம் உள்ள வந்தது? உண்மை சம்பவம் தெரியுது. போலீஸ்ல ஏன் உள்ள வந்ததுன்னு கேட்டேன்.
ரீசெண்டாக வால்பாறையில் கூட நடந்துச்சு. வால்பாறையில் கூட செட்டில்மெண்ட்டுக்காக நிறைய பேர் அடித்து அந்த இடத்த விட்டே விரட்டினாங்க. ரீசெண்டாக நீங்களே தான் பத்திரிக்கை தான் உங்களுக்கே தெரியும்.
கவர்மெண்ட் சரியில்லைன்றீங்களா, அதிகாரிகள் சரியில்லைன்றீங்களா?
சார் யாருமே தப்பு சார், கவர்மெண்ட் அதிகாரி அப்படி சொல்ல. நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை பார்க்குறோம், அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படியாவது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த விஷயத்தை தான் இந்த படத்தில்.
லாஸ்ட் சீன் அதானே சொல்லியிருக்கீங்க, ஓட்டர் மிஷின் வருது இல்ல, அது எதுக்கு சொல்லியிருக்கீங்க?
இல்லை சார், என்ன நடந்தாலும் சரி,
மக்கள் செத்தாலும் உங்க வேலையை நீங்க செய்றீங்கன்னு தான் சொல்றீங்க, அதை உறக்க சொல்லுங்க.
லைக் அதான் சார், இப்போ எப்படின்னா எல்லா மலை கிராமங்களும் ஒரு அரிசி பருப்பு வாங்கினா கூட ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து தான் போகிறாங்க.
கொஞ்சம் முன்னாடி போறீங்களா சார்? அவரீங்களா முன்னாடி போறீங்களா?
இப்போ லைக் எப்படின்னா கொடைக்கானல் நீங்கள் எல்லாருமே போயிருப்பீங்க சார். கொடைக்கானல் போனீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக தான் எல்லாருமே விசிட் பண்ணியிருப்போம், எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ண தான் போயிருப்போம். ஆனால் அந்த மலை கிராமத்தில் இருக்கிற ஒருத்தன் 6 கிலோமீட்டர் நடந்து நம்மளை பாஸ் பண்ணி போகிறது யாருக்குமே தெரியாது. நமக்கு அந்த மலையோட அழகு மட்டும் தான் தெரியும். அந்த மலை அழகு மீறி இரவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு அதனால தான் வந்து நம்ம இந்த படத்துல வந்து மெயினாக டார்க்னஸ் நம்ம வந்து நிறைய போர்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த இரவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த மலையோட அந்த இரவு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு விடியில அவங்களுக்கு வந்து பெரிய போராட்டமா இருக்குன்ற விஷயம் தான் சார் நம்ம.
இது யார் திருந்தணும்னு நினைக்கிறீங்க? ஆட்சியாளர்கள் திருந்தணுமா இல்ல வந்து அதிகாரிகள் திருந்தணுமா?
இல்லை சார், அந்த விஷயத்த இப்போ நிறைய மாறி இருக்கு சார், நிறைய இருக்கு. நம்ம இவங்க பண்ணலாம் அவங்க பண்ணலாம் யாருமே சொல்ல முடியாது சார். நிறைய ஆட்சி
படத்துல நல்லா சொல்லிட்டீங்க
இல்லை சார்,
டைலாக் சொல்லுங்க.
சார். ஸ்பாட்ல ஷூட் பண்ணீங்களா சார்?
டைலாக்
சார், படம் பிரமாதமா பண்ணிருக்கீங்க.
உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டைலாக் வச்சீங்கல்ல, அந்த டைலாக் அவங்க பேசுறப்ப என்ன சொன்னாங்க?
படம் பிரமாதமா பண்ணிருக்கீங்க.
அவங்க ஜீவாக்கா அந்த டைலாக் அழகா இருந்தது, அவங்க வாயில சொல்லுங்க.
ஜீவாக்கா தான். நான் புதுசாக யோசிச்சு பண்ணல, நான் டேரக்டராக பண்ணும்போது அவங்க ரியல் லைஃப்ல நடக்கிற விஷயமும் அவங்களோட பிரதிபலிப்பு தான், அது வெளிப்பாடு தான் அந்த வார்த்தையை வந்ததே தவிர புதுசாக யோசிச்சு பண்ணல.
ஆட்சினால நிறைய சண்டை நடந்துச்சு, நிறைய போராட்டம் நடத்துறாங்க.
அக்காட்ட அவங்க தான்.
எல்லாருமே புதுமுகம், ஹீரோவும் சூப்பரா பண்ணியிருந்தாரு, அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் டைலாக் அழகா இருந்தது எல்லாரும் டைலாக். அதனால தான் உங்களுக்கு முன்னாடி வந்து
சார். இதுல என்னன்னா அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே வந்து கோபக்காரங்க, ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, அது எந்த விதத்துல சரிப்படும்?
இல்லை சார், நான் வந்து
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரும் அது மாதிரி தான், போலீஸும் அது மாதிரி தான்.
இல்லை சார், நீங்கள் இன்னொன்று லைக் எப்படின்னா, எந்த இப்போ டாக்டர் டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்க இருப்பாங்க, ஜாக்கி போலீஸ் டீமில் பார்த்தா ஒரு நல்லவங்க இருப்பாங்க. நல்லவன் இருந்தால் இப்படி நடக்கும்.
அவங்க டாக்டர் சொல்லவே மாட்டாங்களே.
இல்லை சார், நல்லவன் இருந்தால் ஒன்று நடக்கும், கெட்டவன் இருந்தால் ஒன்று நடக்கும் தான் சார். நம்ம வந்து மொத்தமாக சிஸ்டம் தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை சார். நல்லவன் தான் ஒன்று நடக்கும். அதே எல்லா இதுலையுமே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரு நல்லவன் இருப்பான், போலீஸ் டீம்லேயும் ஒரு நல்லவன் இருப்பான் சார். அதனால தான் இப்போ எல்லாருமே இங்கே தப்பு பண்ணுறாங்க சார். எங்களுக்கு பொறுப்பு
சார், இந்த படத்தை ஹலோ கேளுங்க.
நல்ல படம் எடுத்திருக்கீங்க.
இந்த படத்தை வந்து யதார்த்தமா பண்ணி வச்சிருக்கீங்க. இதுல எம்எல்ஏ வாழ எம்பி யாராவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களை போட்டு காட்டுறீங்களா அந்த படத்தை?
இல்லை சார், பார்த்தா அவங்க பார்த்தா சந்தோஷம்.
ஏன்னா இந்த படத்தை வந்து அரசாங்கத்தில் இருக்கிற கண்டிப்பா பார்த்தே ஆகணும் இந்த படத்தை. ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்றது தத்ரூபமா காட்டியிருக்கீங்க. அதனால இது கண்டிப்பா வந்து காட்டி தான் ஆகணும். நீங்க
சார், எந்த அரசியல் கட்சிக்கும் போட்டு காட்டி ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கீங்க. இந்த படத்தை எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு போட்டு காட்டி ப்ரமோட் பண்ணலாம்னு
இல்லை சார், ப்ரொமோஷன் சரி, நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் ப்ரொமோஷன் சென்ஸ் என்ன சார், மெயினாக இந்த படத்துடைய மோட்டிவ் என்னன்னா, சக மனுஷனுடைய வலி கண்டிப்பாக நமக்கு புரியணும். இப்போ நம்ம கூட ஒருத்தன் அவன் எமோஷன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவன் எந்த இடத்துல இருக்கான், அவன் எந்த சூழ்நிலை இருக்கான், எங்கேருந்து வரான், அந்த எமோஷன் ரெஸ்பெக்ட் பண்ணணும் சார். எல்லாருக்குமே இப்போ அரசியல் தலைவர்கள் பார்க்குறாங்க, அது 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சார் அவங்க. பட் ஆனால் எப்பயுமே ஸ்டேபிளாக இருக்கிறது வந்து பீப்புள்ஸ் தான். அவங்க
ஹீரோயினுக்கு டைலாக்கே கொடுக்கல, வெறும் எமோஷனல்ஸ் தான் போல இருக்கு. எஃபெக்ட் தான் கொடுக்கணும் போல இருக்கு.
இல்லை சார், இப்போ லைக் எப்படின்னா இந்த டோலி மேடம் வந்து டோலியில் படுத்துனாங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாது.
நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க.
அந்த டோலி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கும் சார். நீங்கள் வந்து அந்த ஒரு மூங்கில் கம்பு இருக்கும், நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, மூச்சு கூட விட முடியாது. அது ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க.
கொடைக்கானல்ல வந்து மருத்துவமனைகள் எல்லா மலை கிராமங்களுக்கும் கொடைக்கானல்ல வந்து மருத்துவமனைகள் இருக்கு. நீங்க எக்ஸாக்டா கொடைக்கானல்ல மட்டும்தான் மருத்துவமனை இல்லைன்னு சொல்றீங்களா? இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து மலை கிராமங்களும் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை சார், லைக் எப்படின்னா லாஸ்ட் ஒரு வாய்ஸ் வச்சிருப்போம்ல சார், வாக்குப்பெட்டிகளை தவிர வேற எந்த ஒரு வாழ்வாதாரமும் சென்றடையாமல் இருக்கும் அனைத்து மலை கிராமங்களுக்கும். அது எங்கெங்கெல்லாம் இருக்கும் அந்த மலை கிராமங்கள். இப்போ நிறைய இடத்துல போயிருந்தா சந்தோஷம் சார், இல்லாத இடங்களுக்கு தான் நம்ம பேசுறோம். இப்போ எல்லா இடத்துலையுமே இல்லைன்ற விஷயம் நம்ம மென்ஷன் பண்ணல. எங்க இல்லையோ அங்க போனா சந்தோஷம் விஷயம் தான் சொல்றோம். லைக் எப்படின்னா சார், நீங்க கொடைக்கானல் இருந்து நீங்க பெரியகுளம் போனா 60 கிலோமீட்டர் சார். கொடைக்கானல் இருந்து பெரியகுளம் போனா அங்க டூரிஸ்ட் பிளேஸ்ன்றது தான் எல்லாம் டெவலப் ஆயிருச்சு. கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் டெவலப் ஆயிருச்சு. ஆனா நீங்க த்ரூ அந்த ஊர் வழியா நீங்க போனீங்க அப்படின்னா 20 கிலோமீட்டர் தான் அந்த. ஏன்னா அந்த சின்ன ஒரு 350 பேர் இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் பிரச்சனை. இங்க எல்லாரும் வந்துட்டு போறாங்கன்ற விஷயம்னால தான் இங்க எல்லாமே டெவலப் ஆயிருக்கு. நமக்கு வந்து
டைரக்டர் தேவை ஜாஸ்தி காலத்துலயே அப்போ
சார் நான்
அது இருங்க, சொன்னாங்க, நீங்க வந்து தாண்டிக்குட்டிக்கு வாங்க, இங்க பூப்பாறைக்கு வாங்க, இல்லை கொடைக்கானலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இடம் தர்றேன்.
அது அவர் ஃபோனுக்கு கேட்கணும், அவர் ஃபோனுக்கு கேட்கணும். அது வந்து அவர் பேசணும்.
ஆனா அந்த மலையில நாங்க ரோடு போட முடியாது, வழி இல்லை, வசதி இல்லை, சட்டமன்றத்திலே பேசினாங்க.
எந்த கொடைக்கானல் நீங்க எந்த பர்டிகுலர் எந்த இடம் சொல்றீங்க?
கொடைக்கானல்ல
கொடைக்கானல்ல நம்ம எந்த ஏரியா சொல்லிருக்கீங்க சார்? லைக் எப்படின்னா
அதைத்தான் அந்த ஊரை தான் சொல்றேன். அந்த ஊர்ல சொன்னதுக்கு நம்ம கீழே இறங்கி வர சொல்லுங்க, நாங்கள் இடம் தரேன் அப்படின்னாங்க. ஆனால் முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லை சார், நீங்க சொல்றது கரெக்ட் சார். இன்னொரு விஷயம் சார், இப்போ ஒரு சாமானிய மனுஷன் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அவன் ரேஷன் கார்டு கட்டுறான், கரண்ட் பில் கட்டுறான், எல்லா விதமான எல்லா விஷயமும் கவர்மெண்ட் வரி முதல் கூட கட்டுறான்.
எல்லாம் கரெக்டு.
ஸோ
அதை புரியுது. இன்ஜினியர் அந்த இடத்துல ரோடு போட முடியாதுன்னு சொல்றாங்களா அப்படின்னு தான் சிஎம் அப்படின்னு சொல்லி அதை பேச முடிச்சுட்டாங்க.
அந்த மாதிரி இல்லை சார். நம்ம இருக்கிற
உங்களுக்கு கைக்கு தான் பேச முடியும். அவங்க சொல்லிட்டு நாங்கள் என்ன வந்து செய்ய முடியாதுன்னு அவங்களே பேச.
இல்லை சார், லைக் இப்போ இது வந்து நம்ம
பிரச்சனை அந்த ரோடு போட முடியாதுங்கிறதுனால என்ன
இல்லை சார், இல்லை சார், இல்லை அதே நீங்க சொல்றீங்களா சார், இப்போ நீங்க சொல்றீங்களா சார், அதே கவர்மெண்ட் மினிஸ்டர் இப்போ அதே கவர்மெண்ட் மினிஸ்டர் எடுத்து ஒரு பர்டிகுலர் இடங்களும் போட்டிருக்காங்க.
சார் ஐயா பேச விடுங்க.
மேபி அதெல்லாம் அப்படியே அந்த இடங்கள் பண்ணிருக்க மாட்டாங்க. வந்து இப்போ கூட சார், இப்போ இவ்வளவு நாள் இல்லை சார். இப்போ வந்து ரேஷன் இவ்வளவு நாள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ரேஷன் வாங்குறது கூட 7 கிலோமீட்டர் நடந்து வந்தால் அந்த ரேஷன் அவங்க வந்து மேலே வாங்கிட்டு போவாங்க. நம்ம கவர்மெண்ட் ரேஷன் வாங்குறத கூட மேலே வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க ஊருக்கு போயிருக்கு, அது ஒரு சின்ன வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அது மட்டும் கிடையாது சார். வாழ்வாதாரம் ஒரு தனி மனிதனுக்கு தேவையான வாழ்வாதாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது அவனுக்கு கிடைக்கணும்ல சார்.
வாழ்வாதாரன்றது நீங்க எதை வச்சு சொல்றீங்க? ரோடு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அவங்களுக்கு தேவையான பொருட்கள் போலன்றது சொல்ல வரீங்களா?
சார் ரோடு வந்தாவே அங்கே எல்லாமே மாறிடும் சார். பேசிக் சார், பேசிக்னா ரோடு வந்தால் எல்லாம் மாறி சார். லைக் எப்படின்னா அவங்க ஒரு உயிர் வந்து எப்படி சொல்றது சார்?
இல்ல சார், அது மலைவாழ், அங்க நிறைய உயிரினங்கள் இருக்கும், பல மிருகங்கள் இருக்கும். இப்ப நீங்க அங்க ரோடு போறப்ப அவங்க மக்களுக்கு மட்டும் உதவி செய்யணும், அங்க இருக்க மிருகங்களுக்கு பாதிப்பாக கூட இருக்கலாம். அது
இல்லை சார், நம்ம அந்த அந்த இடத்துல வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இருந்தா கூட
அதாவது நீங்க சொல்றது ஓகே. இப்ப கொடைக்கானல் நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்க, மெயின் ஏரியா அது டூரிஸ்ட் பிளேஸ் ஓகே. நீங்க இன்டீரியர் ஃபாரஸ்ட் போறப்ப அங்க பல மிருகங்கள் இருக்குல்ல. இப்போ ரோட் ஃபெசிலிட்டி நீங்க சொல்றது கொண்டு வந்துட்டாலும் கூட அங்க டூரிஸ்ட் அங்க போனாங்கன்னா அவங்களுக்கு விபரீதங்கள் ஏதாவது ஆச்சுன்னா அங்க யார் பொறுப்பு எடுத்துவாங்க?
ரோடு முக்கியமா
அந்த ஃபாரஸ்ட் அலுவலர் தானே எடுத்துக்கணும்.
இல்லை சார். இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இல்லை சார், இப்போ என்னன்னா அதே இப்போ நீங்க சொல்றது கரெக்டாக தான் சார். அதே கவர்மெண்ட்ல வந்து அங்க இருக்கிற மக்களை தான் யூஸ் பண்ணி அந்த ஃபாரஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க சொல்ற இடத்துல தான் அந்த மக்கள் செட்டில்மெண்ட்ல இருக்கிற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இருக்கிற கவர்மெண்ட் வேலைக்கு அந்த மக்கள் தான் வராங்கல்ல. இப்ப அந்த வேலையை அவங்க பண்ணக்கூடாதுல்ல சார்.
சரி, இதை தாண்டி உங்கள்கிட்ட ஒரே ஒரு
சார் படம் சார் படம் நல்லா இருக்கு. இந்த வீக் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. எத்தனை டைம் ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறீங்க?
அறிவுத்துறை
சார் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்காரு அரௌண்ட் 80 to 100 தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகிறது பிளான் பண்ணிருக்கு. ஸோ எல்லாருமே ஜூலை 18ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ தியேட்டர்ஸ்ல வந்து எல்லாருமே பாருங்க,
சார் ஏதாவது
சப்போர்ட் பண்ணுங்க.
Okay okay
உங்களோட சப்போர்ட்டுக்காக தான் நாங்க
Thank you, thank you sir, thank you, thank you சொல்லிவிடு.
உங்க ஹீரோ கிட்டயும் டிஓபி கிட்டயும் சொல்லுங்க, கருப்பு சட்டையை மாத்த சொல்லுங்க.
இல்லை, உங்களை
அவனுக்கு ஒரு புது சட்டை ஒன்று வாங்கி கொடுங்க அவனுக்கு.
பின்னாடி போய் கருப்பு சட்டை போட்டு நிக்கிறாங்க.
sir.
okay thank you thank you
Thank you sir.
thank you, thank you.
எப்படியா கொஞ்சம்.